அவசரமாக வந்து ஒரு முன்னாள் போராளி அண்ணாவுக்கு வந்து பிளட் டொனேட் பண்ணுறதா வந்து சொல்லியிருந்தோம். வந்து கொடுத்ததுக்கப்புறமா வந்து எனக்கு பிளட் பாஞ்சு ஒன்று இருக்குது தம்பி.
ரெண்டு வருவனால ஒரு நம்பிக்கை இருக்கு.
நேற்று வந்து அண்ணா வந்து இறந்துட்டார். போராட்டத்துக்கு போனதுக்கு அப்புறமா வந்து அங்கே நடந்த சம்பவத்துக்கு பிறகு வந்து இடுப்பு கீழே இப்படி இமேஜின் பண்ணி பாருங்க, ஒரு கட்டிலில் படுத்து கிடந்து தன்னால் ஏல யூரின் வேறெல்லாம் வச்சிருக்கும். ஸோ முன்னுக்கு இப்படி கம்ப்யூட்டர் மேய்ச்சி இருக்கும், அந்த கம்ப்யூட்டர்லேருந்து அந்த வேலை செஞ்சு கொண்டு இருப்பார். ஆட்டோ ஒன்று எடுத்து அந்த ஆட்டோ வந்து அப்படின்னு சொல்லி சொன்னால் அந்த பிரேக்லேருந்து இப்படி ஒரு ஸ்டாண்ட் மாதிரி ஒன்று அடிச்சு டாக்ஸி ஓடக்குள்ளேயும் வந்து அவங்களோட அம்மாக்கெல்லாம் வந்து அவரை ஏற்றி விட்டால் அந்த யூரின் பேக்கையும் சைடில் வச்சுட்டு ஓடுவார். அந்த நிலையிலையும் தன்னால் ஏலா அந்த யூரின் பேக்கையும் கொண்டு ஓடித்திர நிலையில் இருக்கிறாருண்டா அவரில் பிள்ளை இல்லையா வந்து போயிட்டு ஒருத்தவங்களை இறக்கிட்டு இப்படி லாஸ்ட்டாகவும் இந்த இந்த பிளட் சம்மந்தமாக வந்து தேவைப்படுது தம்பி இன்னும் அப்படின்ற மாதிரி வந்து அனுப்பியிருந்தவர் வந்து
நான் மட்டக்களப்பு போதனா வைத்தியசாலையில் இருக்கேன்னா அங்கே வந்தீங்கன்னு சொன்னால் முடிஞ்ச அளவுக்கு இந்த உதவியை செஞ்சு தாருங்க உறவு.
அண்ணா போட்ட வாய்ஸ் ரெக்கார்டு எல்லாம் வந்து என்கிட்ட இருக்குது. ஆனால் அண்ணா உயிரோடு இல்லை. வணக்கம், தமிழோடு தரணி எங்கும், இது உங்கள் Rj Tamizha. உண்மையிலே வந்து அந்த ரெண்டு மூணு நாளாக வந்து இந்த வீடியோக்கள் எல்லாம் அப்லோட் பண்ணல அப்படின்னு சொல்லி நீங்கள் யோசிப்பீங்க. அந்த ரெண்டு சேனலில் வந்து மாறி மாறி ஏதாச்சும் ஒரு ஒரு சேனலில் வந்து வீடியோ வரும். அதே மாதிரி தான் இன்றைக்கு ஒரு முக்கியமான ஒரு வீடியோ. ஸோ அதை தாண்டி வந்து ஒரு பெரிய ஒரு சோகமான ஒரு வீடியோ அப்படின்ற மாதிரி வந்து சொல்லலாம். என்னென்னா ரீசெண்ட் டைமாக நடந்தது உங்களுக்கு தெரியும். நாங்கள் வந்து அவசரமாக வந்து ஒரு முன்னாள் போராளி அண்ணாவுக்கு வந்து பிளட் டொனேட் பண்ணுறதா வந்து சொல்லியிருந்தோம். வந்து அவங்களுக்கு பிளட் தேவைப்படுதுன்னு சொல்லி எங்கள்கிட்ட கேட்டப்போ வந்து நான் பிறலான் எல்லோரும் ஓடி போய் வந்து நான் வந்து டொனேட் பண்ணியிருந்தேன். அப்போ வந்து அண்ணாவே கேட்டிருந்தார் வந்து தம்பி இப்படி பிளட் குறைவாக இருக்குது அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. எனக்கு நிறைய திறம் ஹாஸ்பிட்டலால் வந்து பிளட் பாய்ச்சிட்டாங்க. அப்போ இன்னும் கொஞ்சம் அவங்களுக்கு சப்போர்ட்டுக்கு யாருக்கள் யாராச்சும் இருந்தால் சொல்லுங்கள் தம்பி, எங்களுக்கு வந்து அவங்களும் பிளட் தந்தால் கொஞ்சம் சப்போர்ட்டாக இருக்கும் அப்படின்ற மாதிரி வந்து ஹாஸ்பிட்டலில் சொன்னதுக்கப்புறமா வந்து அண்ணா என்ன தொடர்பு கொண்டதுக்கப்புறமா நாங்கள் வருஷ வருஷமாக வந்து அந்த பிளட் டொனேட் பண்ணுறதால வந்து அவங்களுடைய கதைச்சு நாங்கள் போய் உடனே வந்து கொடுத்து போட்டு வந்திருந்தோம் பிளட் வந்து. ஆனால் இன்றைய நிலைமை என்னென்னு சொல்லி சொன்னால் நேற்று வந்து அண்ணா வந்து இறந்துட்டார். ஸோ உண்மையாக வந்து எங்களால் அது ஏற்றுக்கொள்ள இல்லாமல் போனது. ஏன் என்னத்துக்கான்னு சொல்லி எப்படி இறந்தவர் அண்ணா வந்து அண்ணா யார் அப்படின்ற எல்லா டீட்டெயிலையும் வந்து நாங்கள் இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறோம். முதலாவது சொல்ல போனால் வந்து எங்களோட ஊர் தான், அதாவது பழுகாமம் தான் அண்ணா.
நிறைய நாளாக, அதாவது நாங்கள் இந்த யூடியூப் எல்லாம் ஆரம்பிக்கிறதுக்கு முதல்ல இருந்தே அண்ணா அவங்களுக்கு தெரியும். அவரும் வந்து அந்த கம்ப்யூட்டர் சம்மந்தமாக என்ன சொல்கிறது, அந்த சிடி அடித்து கொடுக்குற அண்ட் வந்து அப்படியான அந்த வேலைகளில் செஞ்சு கொண்டு இருந்தவர் வந்து அந்த அந்த டைம் அந்த கம்ப்யூட்டர் காலம் வந்து அறிமுகப்பட்டு எனக்கு தெரிஞ்சுட்டு ஒரு பதினாலு பதிமூன்று வயசு இருக்கைகள் வந்து அப்போ தான் எங்கண்ட ஊரில் எல்லாம் வந்து அந்த கம்ப்யூட்டர் சம்மந்தமான நாலேஜ் வந்து கொஞ்சம் பரவ ஆரம்பிச்சது. அந்த டைமில் வந்து அண்ணாவும் அந்த சீடி கடை மாதிரி ஒன்று போட்டுட்டு வந்து அண்ணா ரன் பண்ணி கொண்டிருந்தவர். அண்ணாவை பற்றி சொல்லணும்னு சொல்லி சொன்னால், அண்ணா வந்து ஒரு முன்னாள் போராளி. போராட்டத்துக்கு போனதுக்கு அப்புறமா வந்து அவருக்கு அங்கே நடந்த சம்பவத்துக்கு பிறகு வந்து இடுப்பு கீழே அவரோட கால் வந்து வேலை செய்யலாம் போயிட்டு வந்து அதுக்கப்புறமா தான் வந்து என்னென்னு சொல்லி சொன்னால் படுத்த படுக்கையில் இருந்து எப்படி வேலை செய்வாருன்னு சொல்லி இப்போ நம்மளால் நான் க கையாலெல்லாம் மேலும் இதோட போய் இந்த கம்ப்யூட்டரில் வேலை செய்கிறதுக்கே நம்மளுக்கு இயலாமல் இருக்கும். ஆனால் வந்து இப்படி கட்டில் ஒன்று போட்டுட்டு அவருக்கு கட்டிலுக்கு பக்கத்தில் இப்படி ஒரு மேசையை வச்சுட்டு இப்படி படுத்த படுக்கையில் கிடந்து தான் வந்து அந்த கம்ப்யூட்டர்லாம் வேலை செய்வார். வந்து கையாலெல்லாம் சரியாக இருந்து கூட அவங்களும் ஒழுங்காக வேலை செய்ய மாட்டாங்க. வேலை செய்யாமல் மாச்சல் பட்டு கொண்டு நிறைய கஷ்டப்பட்டவங்களாம் நாங்கள் பார்த்துருக்கோம் வந்து. ஆனால் தன்னால் இயலாத கட்டத்துலேயும் வந்து தன்னால் முடிஞ்ச வேலைகளை செஞ்சு ஏதாச்சும் ஒன்று செய்யணுன்றதில் அண்ணா முன் வர மன்னிப்பார். அந்த வேலையை செஞ்சு அதில் வர வருமானத்தை எடுத்து அவங்கள வீட்டை பார்த்து கொண்டு இருந்தவர் வந்து. அதுக்கப்புறமா வந்து கொஞ்ச காலத்துக்கு அப்புறமா என்ன செஞ்சாருன்னு சொல்லி சொன்னால், அந்த சிடி எல்லாம் அடிக்கிற காலம் போய் இப்போ பென் டிரைவில் ஃபோனில் எல்லாம் வந்து வந்துட்டல்லோ. அதுக்கப்புறமா வந்து அதில் அந்த வருமானம் குறைஞ்சதுக்கு அப்புறமா என்ன செஞ்சாருன்னு சொல்லி சொன்னால், ஒரு ஆட்டோ ஒன்று எடுத்து, லேசிக்கு எடுத்து தர தெரியல, ஆட்டோ ஒன்று எடுத்து அந்த ஆட்டோ வந்து அப்படின்னு சொல்லி சொன்னால் அந்த பிரேக்கில் இருந்து அப்படி ஒரு ஸ்டாண்டு மாதிரி ஒன்று அடித்து கையால் தான் பிரேக் அடிக்கிறேன். ஏன்டா கால் வந்து வேலை செய்யாதானே. அப்போ வந்து அந்த இதோடய வந்து ஆட்களை ஏற்றி கொண்டு அந்த டாக்ஸி மாதிரி வந்து வேலை செஞ்சவர். அப்போ நான் உண்மையிலேயே வந்து பார்க்குறேன், நான் ஐயோ இப்படியெல்லாம் இருந்துட்டு வந்து வேலை செஞ்சு செய்கிறாங்களேன்னு சொல்லி. அப்போ நான் ஆரம்பத்தில் அண்ணாவோட கதைச்சிருந்தேன், நான் அண்ணா உண்மையிலேயே உங்களோட டேலண்ட்லாம் வேறு லெவல், உண்மையாக என்னென்னு சொல்கிறேன், உங்களுக்கு தெரியும் இந்த போராட்டங்கள்லாம் இருந்தவங்களோட அவங்களோட காலை என்ன பாதிக்கப்பட்டாலும் அவங்களோட மன வலிமையை வந்து கடைசி வரைக்கும் யாராலையும் வந்து ஈடு கொடுக்க முடியாது. அவங்களுக்கு அப்படி அந்த இடத்துலேருந்து வந்தவங்க எல்லாருக்குமே வந்து அந்த மன தைரியம் ஒன்று ஒன்று இருக்கும். நானும் நிறைய எக்கச்சக்கமான பேரை சந்திச்சிருக்கேன். அவங்களுக்கு என்ன நேலாட்டாலும் வந்து அவங்களோட தைரியத்தை வந்து விட மாட்டாங்க. அப்படி ஒரு ஆள் தான் அண்ணாவும். அப்போ நான் சொல்லியிருந்தேன்னா, அண்ணா உங்கள் சம்மந்தமாக ஒரு வீடியோ ஒன்று எடுத்து போடணும்னு சொல்லி. ஆனால் அதுக்கப்புறமா வந்து நிறைய சிக்கல்களால் வந்து வேறு வேறு பிரச்சனைகளால் வந்து வீடியோ எடுக்க இல்லாமல் போயிட்டு. ஆனால் நாங்களும் யூடியூப்பில் ஆரம்ப கட்டத்தில் வளர்ந்த டைம்லேருந்தே மோட்டிவேட் பண்ணுவார் வந்து, தம்பி நீங்கள் நான் இப்போ உண்மையிலே ஒரு ஆள் இல்லைன்றதுக்கு பிறகு தான் வந்து நீங்கள் இதெல்லாம் கதைக்கிறீங்களா அப்படின்ற மாதிரி யோசிப்பாங்க வந்து. ஆனால் இல்லை, அந்த வாய்ஸ் ரெக்கார்டெல்லாம் இருக்குது அண்ணா, எனக்கு போட்ட வாய்ஸ் ரெக்கார்டெலாம் நான் உங்களுக்கு காட்டுறேன். என்ன வந்து மோட்டிவேட் பண்ணுவார், தம்பி எங்களோட ஊர்லேருந்து பண்ணுறீங்க, இப்படி பண்ணணும் அப்படி பண்ணணும்னு சொல்லி செஞ்சு கொண்டே இருப்பார். அப்புறம் இருந்து உண்மையிலே ஒரு நல்ல பழக்கம் என்னோட. அதுக்கப்புறமா தான் இந்த பிளட் பிரச்சனை எல்லாம் வந்து சொல்லி வந்து எங்களோட கதைச்சு நாங்கள் போய் அந்த பிளட் டொனேட் பண்ணியிருந்தோம். ஆனால் என்னென்னா இன்றைக்கு நடந்த சம்பவத்தை பார்க்கக்குள்ள வந்து உண்மையிலே அண்ணா போட்ட வாய்ஸ் ரெக்கார்டு எல்லாம் வந்து என்கிட்ட இருக்குது. ஆனால் அண்ணா உயிரோட இல்லை. அதை நினைக்கக்குள்ளே இந்த வாழ்க்கை என்றாலே என்னன்ற மாதிரி வந்து யோசிக்க தோணுது.
உண்மைதான். இப்பயும் இப்பயும் அந்த அந்த இழப்பை வந்து ஏற்றுக்கொள்ளலாம் இருக்கு உங்களால். ஏன்னா நீங்கள் என்கிட்ட கேட்டீங்க, சரி ஒரு தரம் அண்ணா அண்ணாட மெசேஜ் பார்க்கக்குள்ளே கால் பண்ணி பார்ப்போம்மா ரெண்டு சொல்லி. ஏன்னா நீங்கள் அதை அவர் உங்களை உங்களை ஊக்கப்படுத்தினா இருக்கட்டும் எல்லாம் இருக்கட்டும். எனக்கிட்டையும் பிரதர் நான் இப்போ வரக்குள்ளேயும் நான் விசாரிச்சு யார் சித்தன்றதுக்குள்ளே உண்மையிலேயே ஒரு கஷ்டப்பட்ட ஒரு ஆள் தான் நாம், அவர் போராளி தான் நாம் சொல்லி நானும் நிறைய விஷயங்களை அறிஞ்சு கொண்டேன். அவர் அவர் வந்து ஓட்ட ஓடினா கிடையாது. ஏன்னா எனக்கு தெரியும், முதல் ஓட்ட ஓடினதை பார்த்துருக்கேன். அவர் ஓ நம்ம களுவாஞ்சேரி ஹாஸ்பிட்டலில் இருந்து அப்புறம் இங்கே லாக்கு எழுதி கொண்டு வருவார், அப்படிலாம் ஓடி தெரிஞ்சவர். இப்போ பார்க்கக்குள்ள இன்னும் கவலையாக இருக்குது, என்ன செய்யறது. ஆனால் நீங்கள் சொன்ன மாதிரி அவங்களோட அந்த மன வலிமை இப்போ அந்த காலத்துல இருந்து இந்த காலம் வரைக்கும் போராட்டத்தில் இருந்த எல்லா போராளிகளையும் அந்த அந்த மனநிலை போய் மாறாது, அவர் தைரியமாக இருப்பாங்க.
தைரியமாக இருந்து கொண்டு இருப்பாங்க.
இப்போ இன்றைக்கு இருக்கிறவங்க நம்மளோட சந்தோஷமாக இன்றைக்கு இருக்கிறவங்க நாளைக்கு இருக்கிறாங்களா இல்லையான்றது வந்து நிச்சயம் இல்லாத ஒரு வாழ்க்கை இது.
நிச்சயம் இல்லை,
அதுக்குள்ளேயும் நிறைய இப்போ போட்டிகள் பொறாமைகள் அப்படி இருக்கிற காலத்துலேயும் இப்படிப்பட்ட ஒரு ஒன்று ரெண்டு நல்ல மனுஷர்கள் வந்து இந்த உலகத்தை விட்டு போகிறது எங்களுக்கு சரியான ஒரு மனவேதனையாக தான் இருக்குது உண்மையிலே.
அதான் உண்மை. நேற்று கதைச்சவர் முந்தின இப்போ அந்த பிளட் கொடுத்தது வந்ததுக்கப்புறமாவும் ஒரு ஒரு இஷ்யூ ஒன்று சொல்லி சொன்னார். என்னென்னு சொல்லி சொன்னால், நாங்கள் போய் பிளட் கொடுத்ததுக்கப்புறமா வந்து சொல்லியிருக்காங்க, அது வந்து நாங்கள் பொதுவாக கொடுத்துட்டு போயிருக்கோம், உங்களுக்கு இல்லை அப்படின்ற மாதிரி வந்து ஹாஸ்பிட்டல் நிறைய பிரச்சனை பட்டாங்கலாம் வந்து அண்ணா சொன்னார் வந்து. அதுக்கப்புறமா நாங்கள் கோலம் எல்லாம் எடுத்து கதைச்சி நோம்புகளுக்கு ஆகிட்டாங்க வந்து. ஆனால் அண்ணா எனக்கு போட்டு கடைசி வரைக்கும் கதைச்சி கொண்டு இருந்த அந்த அந்த ரெக்கார்டிங் எல்லாம் இருக்குது. ஆனால் இன்றைக்கு அண்ணாட உயிர் வந்து நம்மளோட இல்லை. ஸோ வந்து கதைக்கிறது நான் தான் எனக்கு வந்தக்குள்ளேயே நான் கேட்டேன், நான் வந்து ஒருக்கா கால் பண்ணி பார்ப்போமான்னு சொல்லி.
ஓ
ஆனால் உயிரோட இல்லை. அது என்ன சொல்கிறேன், இப்போ நான் ஏதாச்சும் ஒரு நல்ல வீடியோஸோ இல்லை நாங்கள் ஏதாச்சும் ஒன்று செஞ்சோம்னு சொன்னால் அந்த வீடியோ ஷேர் பண்ணிட்டு வந்து சொல்லுவார், தம்பி இந்த வீடியோ நல்லா இருக்குது தம்பி, இப்படி இருக்குது, இப்படி செய்யுங்க அப்படி செய்யுங்கன்னு வந்து சொல்லுவார் வந்து. இப்போ நானே அவரை பற்றி கதைக்கணும்னு சொல்லி சொன்னால், உண்மையில் அவர் எங்களோட ஊரை சேர்ந்தவர். அதை தாண்டி வந்து என்ன தன்னால் ஏலாட்டியும் வந்து தன்னால் முடிஞ்ச வேலைகளை செஞ்சு கொண்டு தன்னை தானே பார்த்து கொண்டிருந்த ஒரு ஆள். கடைசி கட்டம் அவர் உண்மையிலே என்ன நடந்ததுன்னு சொல்லி சொன்னால், அவங்களோட அப்பா வந்து ஒரு ஆக்சிடென்டால் வந்து இறந்துட்டார் கொஞ்சம் காலத்துக்கு முந்தி வந்து. அதுக்கப்புறமா வந்து இப்போ அண்ணாவும் அந்த ஆட்டோ ஓட்டணும்னு சொல்லி சொன்னேன் தானே, அந்த ஆட்டோ ஓடி கொண்டு இருக்கைக்குள்ள வந்து இங்கே எங்கள்கிட்ட ஊருக்கு பக்கத்து ஊரில் வந்து ஒரு ஆக்சிடென்ட் ஆகி அதில் வந்து ஏழாமல் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆகியிருந்தவர்.
ஆ
அப்போ ஒன்று ஜோதிச்சு வேறு உண்மையிலே வந்து இவ்வளோ ஒரு பிரச்சனையில் இருக்கிறாங்க. அந்த பிரச்சனையில் இருந்தவங்க வந்து திரும்பியும் அவங்களுக்கு தான் ஒரு ஒரு பிரச்சனை வந்து சேருது. அப்போ உண்மையிலே வந்து கால் கையெல்லாம் மேலே, ஆனால் இருந்தாலும் முக்கியமான ஒரு விஷயத்தை சொல்லணும்னு சொல்லி சொன்னால், ஆனால் எனி டைம் வந்து அந்த யூரின் பேக் வந்து அவரோட இருக்கும்.
அது உண்மை. ஆ
அந்த ஆட்டோ ஓடக்குள்ளேயும் கூட வந்து அந்த டாக்ஸி ஓடக்குள்ளேயும் வந்து அவங்களோட அம்மாக்கெல்லாம் வந்து அவரை ஏற்றி விட்டால் அந்த யூரின் பேக்கையும் சைடில் வச்சுட்டு ஓடுவார். அந்த நிலையிலையும் தன்னால் ஏலா அந்த யூரின் பேக்கையும் கொண்டு ஓடித்திர நிலையில் இருக்கிறாருண்டா எப்படி இருக்கும்னு சொல்லி ஜோதிச்சு பாரு. உண்மையிலே வந்து அவரோட தைரியம் தன்னாலே முளைக்க முடியும், தன்னாலே ஓடி முடியும்.
உண்மையிலே
அதை தானே வந்து பிளட் ஓடிக்கொண்டே பிளட் வந்து அவர் அந்த அடிபட்ட இடங்களால் வந்து அந்த பிளட் வந்து கொண்டே இருக்கும். அந்த பிளட்டோடையும் வந்து அந்த அந்த வண்டியை ஓடி ஈஸி வர. நான் லாஸ்ட்டாக கூட நான் பிறலான் எல்லோரும் போய் வந்து எனக்கு தெரிஞ்சுட்டு ஒரு ஒரு மாதத்துக்கு முந்தைய ஒன்றரை மாதத்துக்கு முந்தைய நாங்கள் அவங்களோட வீட்டை போயிருந்து அண்ணாவோட காய்ச்சிட்டு இருந்து தான் வந்தேன் நான் வந்து. அந்த டைம்லேயும் எடுத்து வந்து சொன்னவர் வந்து இப்படி உதவிகள் தேவைப்படுது அப்படின்னு சொல்லி. அதாண்டி அண்ணாவுக்கு வந்து நிறைய பேர் வந்து வெளிநாட்டிலேருந்து உதவி செஞ்சு கொண்டு இருந்தவங்க இன்றைக்கு வந்து உயிரோட இல்லை. அண்ணாவை பற்றி முழு டீட்டெயில் சொல்லி ஃபோட்டோஸ் இல்லாமல் நாங்கள் காட்டாததுக்கான காரணம் நிறைய இருக்குது. உண்மையிலே வந்து நாங்கள் இது செய்யலை. ஆனால் அண்ணாவோட வாய்ஸ் கிளிப் எல்லாம் வந்து நான் ஆட் பண்ணுறேன். வேண்டாம், எனக்கு விருப்பமாக இருந்தது அவர் உயிரோடு இருக்கக்குள்ள அவரை பற்றி காட்டி ஒரு வீடியோ ஒன்று எடுத்து போடணும், அவர் டேலண்டை பற்றி இவ்வளோ அதுக்கு கொண்டு வரணும்னு சொல்லி. ஆனால் அவர் இல்லாதப்போ நாங்கள் அவர் முகத்தை காட்டி தான் இது செய்யணும்னு சொல்லி உண்மையிலே எனக்கே அது கஷ்டமாக இருக்குது. அதுக்காக தான் நாங்கள் அவரை பற்றி நாங்கள் பெருசாக டீட்டெயில் செய்யலை. அப்போ உண்மையிலே தன்னால் ஏழாட்டியும் அந்த ஆட்டோ ஓடிக்கொண்டு உழைச்சி கொண்டு இருக்கக்குள்ள ஒரு இடத்துல அவரில் பிள்ளை இல்லையா வந்து போயிட்டு ஒருத்தவங்களை இறக்கிட்டு இப்படி திருப்பைக்குள்ள வந்து மற்ற ரக்கால வந்தவங்களோ இல்லை அந்த ரக்கால வந்து ஓவர்டேக் பண்ண வந்தவங்களோ அடித்து அவருக்கு திரும்ப அந்த இடுப்புக்கு இடையிலான்னு சொல்லி சொன்னதானே அந்த காலில் திரும்ப வருத்தம் வந்து அந்த காயம் ஏற்பட்டு ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணி தான் ஏழாம் இருந்தவர்.
ஆ
அதுக்கப்புறமா தான் வந்து ஹாஸ்பிட்டலும் வீடும் ஹாஸ்பிட்டலும் வீடும் வந்து எனி டைமே போய் கொண்டு இருந்தவர். அப்போ எனக்கு ஹாஸ்பிட்டல் போகலாம் சொல்லுவார். ஹாஸ்பிட்டல் இருக்கக்குள்ள சில டைமில் வந்து ஏதாச்சும் உதவிகள் தேவைப்பட்டா வந்து சொல்லுவார். அப்போ நான் வந்து சம்மந்தப்பட்ட ஆட்களோட வந்து நான் லிங்க் பண்ணி விடுவேன், இது செய்யுங்கன்னு சொல்லி. அந்த டைமில் வந்து காய்ச்சி கொண்டிருப்பார். அந்த ஆக்சிடென்ட்டுக்கு அப்புறமா தான் அவரால் ஏழாம போய் இப்போ வரைக்கும் அந்த ஹாஸ்பிட்டல் இருக்கிறதுக்கான காரணம் அந்த ஆக்சிடென்ட் பட்டது தான். லாஸ்ட்டாக வந்து நானும் பிறலாதனும் கிஷோத்தும் இன்னொரு ஆளும் வந்து போயிருந்தாங்க பிளட் கொடுக்கறதுக்காக வந்து. அப்போ பிளட் கொடுத்துட்டு நானும் கிஷோத்தும் பிறலானும் போய் அந்த அண்ணா நாங்கள் சந்திச்சிருந்தாங்க, கதைச்சிருந்தாங்க. என்ன பெட்டில்
கடுமையாக கவலைப்பட்டவர் வந்து தம்பியாக்கள் வந்து எவ்வளோ எவ்வளோ வேலை இருக்கவங்களையும் வந்து தம் தண்டை வேலையை பொருட்படுத்த வந்து தனக்கு வந்து பிளட்டை கொடுத்து வந்ததுக்கு வந்து சந்தோஷப்பட்டு
சந்தோஷம். அண்ணா அதுக்கப்புறமா நான் வீட்டு வரைக்கும் எனக்கு மெசேஜ் போட்டவர் வந்து, தம்பி நீங்கள் கொடுத்ததுக்கப்புறமா வந்து எனக்கு பிளட் பாஞ்சு ஒன்று இருக்குது தம்பி, உண்மையிலேயே சந்தோஷம் அப்படின்ற மாதிரி வந்து. அந்த டைமில் முக்கியமாக சொல்ல போன பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் என் பர்ஸோட சேர்த்து என் டாக்குமெண்ட் எல்லாமே வந்து துளைஞ்சிட்டு அப்போ அது அதில் சம்மந்தமாக நான் ப்ரெஷர் ஆகி உண்மையிலே தேடிக்கொண்டு திரிஞ்சேன். நான் எங்கே அந்த பர்ஸ் போயிட்டு என்ன செஞ்சிட்டோமோன்னு சொல்லி நான் உண்மையிலே டென்ஷன் ஆகி அது சம்மந்தமாக ஓடிக்கொண்டு ஏன்டா என் டாக்குமெண்ட் ஐசி எல்லாமே அந்த பர்ஸுக்குள்ளே இருந்தது. அப்படி பர்ஸ் வந்து மிஸ் ஆகிது. ஆனால் அந்த டைம் தான் அண்ணாவும் எடுத்துக்கொண்டு எனக்கு இப்படி அவசரமாக ப்ளட் கொடுக்கணும்னு சொல்கிறாங்க, உங்களால் வர முடியுமான்னு சொல்லி கேட்கல வந்து நான் சரி பேச பண்ணால் போட்டுமான்னு சொல்லி பொறுப்படுத்தாமல் வந்து போயிருந்தேன் நான் அங்கே ப்ளட் கொடுக்குறதுக்காக வந்து. அப்போ ப்ளட் கொடுத்துட்டு உண்மையிலே அது சொல்லுவாங்களே ஒரு நல்ல காரியம் செஞ்சால் நடக்கும்னு சொல்லி ப்ளட் கொடுத்துட்டு வெளியில் வந்து அண்ணாவோட கதைச்சிட்டு கொஞ்ச நேரத்தில் பார்த்தா எனக்கு கூட எடுத்து சொல்கிறாங்க, தம்பி உங்களோட பர்ஸ் வந்து எங்களோட கையில் தான் இருக்குது, நான் நீங்கள் வாங்க தாரேன்னு சொல்லி.
ஓ
உண்மையில நான் சந்தோஷப்பட்டேன். அப்போ நான் நினைச்சேன், நான் வந்து உண்மையிலே ஏதாச்சும் ஒரு நல்ல காரியம் செய்ய போனால் ஒரு நல்லது நடக்கும்னு சொல்லுவாங்க, அதே மாதிரி தானே அது.
ம்
உண்மையாக அதுக்கு முதல்ல நான் தெரிஞ்சவங்களுக்கு தெரியும் அது. ஏன்னா அதுக்குள்ளே எல்லா டாக்குமெண்ட்டும் பைக் டாக்குமெண்ட் முழுதுமே இருந்தது.
எல்லாம் கிடந்தது அதுக்குள்ளே.
எல்லாமே இருந்து அது அப்படியே மிஸ் ஆகிட்டு மிஸ் ஆன ஒரு எனக்கு அதுக்கு இதுக்கப்புறம் எடுக்கிறேன்னு சொல்லி சொன்னால் நிறைய இது இருக்குது, நிறைய அலுவல் பார்க்கணும், அதெல்லாம் தாண்டி தான் போய் அதெல்லாம் நான் திரும்ப முதல்ல இருந்து எடுத்து வரணும். அப்போ எப்படியாச்சும் அந்த பர்ஸ் கிடைச்சிருமோன்னு சொல்லி நான் யோசிச்சேன். ஆனால் அதுக்கு ரெண்டு நாளைக்கு வந்து தேடி கொண்டு வந்து தெரிஞ்சு நான் ரெண்டு நாளாக பர்ஸ் இல்லை. அப்போ அந்த ப்ரெஷரோட இருக்கக்குள்ளேயும் வந்து சரி அண்ணா அப்படி அவசரமாக கேட்குறாரு, உயிருக்கு போராடி கொண்டு இருக்கிறேன்னு சொல்கிறார். உயிருக்கு போராடுற தாண்டி அந்த டைமில் அந்த அவ்வளோ சீரியஸ்ன்னு இல்லை, அவசரமாக இருக்குது தம்பி வந்து தாங்க அப்படின்ற மாதிரி தான் சொல்லியிருந்தேன் வந்து. அதுக்கப்புறமா தான் நாங்கள் போயிருந்தேன். நான் கொடுத்துட்டு வழியில் வரைக்கும் ஒரு நல்ல செய்தி பர்ஸ் கிடைச்சிட்டுன்னு சொல்லி உண்மையிலேயே நான் சந்தோஷப்பட்டேன். நான் அண்ணாட்டு அதுக்கப்புறமா தான் நான் சொல்லியிருந்தேன், நான் இப்படி பர்ஸ் தொலைஞ்சிருந்தேன்னா அது அதையும் பற்றி தான் நான் வந்தேன் நான் அப்படின்னு சொல்லி என்னடா பர்ஸ் கிடைச்ச சந்தோஷத்தை சொல்லியிருந்தேன் நான். ஆனால் அதுக்கப்புறமாவும் திரும்ப அண்ணா சொல்லியிருந்தவர் இந்த பிளட் பிரச்சனையாக இருக்குது அப்படி இப்படின்னு சொல்லி. இப்போ கிஷோத்துக்கு இந்த ஊருன்றதால வந்து கிஷோத்துக்கும் தெரியும் அண்ணா அப்படின்னு.
ம் திவா வந்து சொன்னோன்னே வந்து எனக்கும் வந்து ஒரு மாதிரி வந்து அண்ணா வந்து இவ்வளோ கஷ்டப்பட்டு இவ்வளோ கடின உழைப்பு செஞ்சவர் வந்து ஓட்டோ லைசன் எடுக்கிறதுக்கு வந்து கடுமையாக கஷ்டப்பட்டு அலைஞ்சு திரிஞ்சவர் வந்து. ஏன்னு சொன்னால் வந்து இப்போ ஒரு வேலை, இப்போ ஒரு ஆள் வந்து வீட்டோட இருக்கிறான்னு சொன்னால் அந்த ஏழா கட்டத்தில் வந்து அவருக்கு ஒரு வேலை ஏதாவது கையில் இருக்கணும் வந்து. அப்போ வந்து அவரோட குடும்பத்தையும் வந்து ஒரு மாதிரி வந்து பார்த்துக்கொள்ளலாம் வந்து.
அது வெளிநாட்டு கவர்மெண்ட்டுன்னு சொல்லி சொன்னால் தெரியலை. இது வெளிநாட்டில் இது வந்து ஒருத்தங்களுக்கு இயலாமல் இருக்குன்னு சொல்லி சொன்னால் கவர்மெண்டால் நிறைய சலுகைகள் கொடுத்து பார்த்துக்கொள்வாங்க. ஆனால் இவங்களுக்கு சலுகைகள் கொடுத்தாலும் அந்தளவு பெருசாக ஒன்றுமே இல்லை, ஓரளவு நார்மலாக கொடுத்து பார்த்து கொண்டு இருந்தவங்களே.
ம் அண்ணா படுத்த படுக்கையெல்லாம் கிடந்தவர் வந்து படுத்த படுக்கை கிடந்து ஏதாவது வந்து தன்னை முயன்று வந்து ஏதாவது உழைப்பு இது செஞ்சு நம்ம முன்னுக்கு வரணும்னு சொல்லி தான் எந்நேரம் வந்து யோசிச்சு யோசிச்சு உழைச்சி கொண்டிருப்பார் வந்து.
ம்
என்ன சொன்னால் வந்து தன்னோட குடும்பத்தையும் பார்க்கணும் வந்து, குடும்ப கஷ்டம் வேறு. அவர் வந்து சி ஓரளவு வயதில் வந்து அவர் அப்பாவையும் வந்து இழந்தவர் வந்து ஆக்சிடென்ட் பட்டு.
ம் அப்போ வந்து சொல்லுவாங்க வந்து நான் போய் காய்க்கல காய்ச்சிருந்தவர் வந்து இப்படி இப்படி நடந்தது. எனக்கு லாஸ்ட்டாக போட்ட ரெக்கார்டிங் இருக்குது அவனோட கதைச்சு அந்த, அதாவது நான் பிளட் கொடுத்துட்டு வந்ததுக்கு அப்புறமா வந்து அண்ணாவோட நான் நிறைய கதைச்சு அந்த ரெக்கார்டிங்கள் இருக்குது, அதை நான் திரும்ப ஆட் பண்ணுறேன், நீங்கள் அதை பாருங்கள்.
ஆ பிளட் பாஞ்சது ப்ரோ, ஓகே. போட்லேயும் இப்போ சார் வந்து கடுமையாக பார்த்து கொண்டிருக்க பார்ப்போம். ரெண்டு வருவேன் ஒரு நம்பிக்கை இருக்கு. ஏதோ கடவுள். ம் சரி தீபா, அதில் பாருங்க, இல்லாட்டி கொடுங்க பார்ப்போம். ஓட்டு அதால் இப்போ நாலு பேர் புல்லட் கொடுக்க வந்த நடந்தேன். எனக்கு அது பிரச்சனை இல்லை. இதுதான் பார்த்தேன் நான் கொஞ்சம் நீங்கள் வீடியோ போடணும்னு தான் நான் சொல்ல எடுத்தேன் நான். அப்போ அதை நான் மறந்துட்டேன் வருத்தத்தில் தான். உங்களுக்கு தெரியும் தானே எப்படி இருந்தேன்ட்டு. நீங்கள் அங்கே கொடுத்து போட்டு வரஞ்ச வாயுது. அப்போ எதிர்பார்த்தேன் நான் ஒரு யூடியூப்பை தட்டி பார்ப்போம் தம்பி ஆக்கள் போட்டிருக்காங்கன்ட்டு. அப்புறம் நீங்கள் மெசேஜ் பண்ணுறீங்க. அதுதான் சரி தம்பி, நல்ல விஷயத்தை வரும் சோசியல் மீடியாவில் போடுறது அது எனக்கு விருப்பம். அது நீங்கள் நல்லது செய்யணும் நீங்கள் எனக்கு தெரியும்.
ஓகே, நீங்கள் இப்போ வந்து கேட்டிருப்பீங்க. உண்மையாக நானும் இறந்துட்டான்னு சொல்லக்குள்ள வந்து நான் நம்பலை. அதுக்கப்புறமா நான் அந்த ரெக்கார்டிங் எல்லாம் வந்து போட்டு கேட்டுக்கொண்டிருந்தேன். நான் வந்து காய்ச்சல்னு சொல்லி நிறைய ரெக்கார்டிங் அனுப்புவார். அதில் ஒன்று ரெண்டு கேட்காம இருந்தது கூட நான் கேட்டு நான் வந்து ஆனால் லாஸ்ட்டாகவும் இந்த இந்த பிளட் சம்மந்தமாக வந்து தேவைப்படுது தம்பி இன்னும் அப்படின்ற மாதிரி வந்து அனுப்பியிருந்தவர் வந்து. அப்போ நானும் ஓகே அண்ணா, நான் எங்கள்கிட்ட அந்த குரூப்பில் வந்து வழமையாக வந்து பிளட் டொனேட் பண்ணுறதானே அந்த குரூப்பில் வந்து நான் சொல்கிறேன் அப்படின்ற மாதிரி வந்து நான் சொல்லியிருந்தேன் நான் வந்து. ஆனால் உண்மையாக இந்த சம்பவங்கள் நடந்ததுக்கப்புறமா வந்து மனுஷர் வாழ்க்கைன்னு சொல்லி சொன்னால் இவ்வளவு தானன்ற மாதிரி இதுக்குள்ளே தான் உண்மையிலே போட்டின்றதும் புறாப்படுறதும் நம்மளை பற்றி இன்னொருத்தங்கள்ட்ட சொல்கிறதும் இன்றைக்கு இறந்து போனதுக்கப்புறமா வந்து ஒன்றுமே இல்லை.
ஓ
நமக்கு யோசனையாக இருக்குது. இப்போ இப்போ எனக்கு கூட கேட்டால் கூட லாஸ்ட்டாக ஒரு வார்த்தை கதைச்சிருக்கலாமே நம்ம அப்படின்ற மாதிரி வந்து ஃபீல் ஆகுது. இப்போ இறக்கப்படுறான்னு சொல்லி லாஸ்ட்டாக ஒரு வார்த்தை கதைச்சிருக்காங்க, எனக்கு தெரியல மண்டை எல்லாமே எப்படி எப்படி எல்லாமே வந்து யோசிக்குது உண்மையாக.
இல்லை, அடுத்தது வந்துட்டு ஒரு இப்போ வாழ்க்கையில் வந்து இப்போ இப்போ கணக்கு போட்டிகள் நடக்கும், பொறாமைகள் நடக்கும். இப்போ நம்ம வந்து உதவி செய்கிறதை மக்கள் வந்து பிரச்சனையாக தான் நினைப்பாங்க. இப்போ அதாவது ஆடி அடங்கும் வாழ்க்கை என்று சொல்லுவாங்க தானே. ஆனால் அதாவது ஆடாமல் அடங்குறார்கள் தான் இப்போ உலகத்தில் கூட ஆடுறவங்களுக்கு தான் காலம் என்று சொல்லுவாங்க.
அதான் உண்மை.
இல்லை, உண்மையில் நான் இந்த அண்ணாட ஒரு இதை வச்சு பார்க்கக்குள்ள, அதாவது உங்களுக்கும் அண்ணாவுக்கும் இடையில இருக்கிற அந்த ஒரு லிங்கை பார்க்கக்குள்ள, இந்த அண்டைக்கு எவ்வளோ பெரிய ஒரு வேலை இருந்தது.
ம்.
அன்றைக்கு நீங்கள் அந்த ரத்தம் கொடுக்க போன அன்றைக்கு நான் இதை கண்டிப்பாக சொல்லி ஆகணும் மக்களுக்கு. ஒரு பெரிய வேலையை நீங்கள் விட்டுட்டு நான் பார நான் நான் போக போகிற இடத்துல என்று சொல்லி அன்றைய நாள் ஃபுல்லாக நீங்கள் அந்த அண்ணாவுக்கு அர்ப்பணிச்சது உண்மையிலே உங்களுக்கு அவருக்கு எப்படி ஒரு பாண்டிங் இருந்திருக்குமென்றதை நான் அந்த இடத்துல பார்த்தேன்.
ஓ இல்லை, எனக்கு அது இப்போ இப்போ எப்படின்னா எனக்கு எப்படி இருந்தேன்னு சொல்லி சொன்னால் கேட்கல வந்து அவசரமாக பிளட் தேவைப்படுது தம்பி என்று சொல்லி கேட்கக்குள்ள வந்து இப்போ நான் போன தரம் பிளட் டொனேட் பண்ணலை, அப்போ திரும்ப இந்த தரம் பண்ணலாம், அப்போ உண்மையில நம்மளால் கொடுக்கலாம், அப்போ பேஸ் போனால் திரும்ப எப்படியாச்சும் முயற்சி செஞ்சு எடுத்துடலாம் இந்த உலகத்தில்.
அதை
ஆனால் ஒருத்தங்களோட மனுஷர் உயிர் போனால் திரும்ப வராதானே. ஸோ அப்போ எப்படியாச்சும் இதை நம்ம செய்யலாம்னு சொல்கிறதுக்காக தான் எல்லாத்தையும் விட்டு சொல்லிட்டு போய் கொடுத்துட்டு வந்தோம் நாங்கள்.
ஓ
ஆனால் அப்படி செஞ்சும் திரும்ப காப்பாற்றலாம்ன்ற ஒரு நிலைமைக்கு போயன்றதுக்குள்ள தான் உண்மையிலே வந்து ஸோ கவலையாக இருக்குது. எனக்கெல்லாம் வந்து விஷ் பண்ணி சொல்லியிருந்தவர் வந்து என்கிட்ட இப்படி வீடியோ பார்க்குறேன், நான் அதை செய்கிறேன் அதை செய்கிறேன்னு சொல்லி எல்லாமே வந்து கதைச்சிருந்தவர். உண்மையாக வந்து நாங்கள் இந்த வீடியோ மேக் பண்ணதுக்கான காரணம் முக்கியமாக உண்டு என்னென்னு சொல்லி சொன்னால், கண்டிப்பாக இதான் மனுஷரோட வாழ்க்கை. நேற்று இருந்தவங்க இன்றைக்கு உயிரோட இல்லை. எல்லாரோடையும் முடிஞ்ச வரை அன்பாக பழகுங்கோ. அவங்கள ஒன்று செய்கிறது பிடிக்கலைன்னு சொல்லி சொன்னால் நீங்கள் எடுத்து சொல்லுங்க, அவங்க திருந்துறாங்களோ இல்லையோ அது அவங்கள்ட்ட கை தானே.
ஓ
ஆனால் அவங்கள பற்றி போய் இன்னொருத்தவங்கள்ட்ட புரளி பேசுகிறது, என்னை பற்றி எனக்கிட்டே சொல்லாமல் இன்னொருத்தவங்கள்ட்ட போய் தப்பாக கதைக்கிறது, இதெல்லாம் இந்த வாழ்க்கையில் தேவையில்லாத ஒன்று வந்து இன்றைக்கு இறந்ததுக்கப்புறம் வந்து ஒன்றுமே இல்லை. அவரை பற்றி நினைவுகளை மட்டும் தான் இடத்துல நின்று பேசிக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்குது நமக்கு வந்து வேறு ஒன்றுமே இல்லை. உண்மையாக இப்படியான லைஃப்களில் வந்து அன்பை சம்பாதிச்சு கொண்டு அன்பாயிருங்க. இன்றைக்கு அண்ணா பற்றி எனக்கு என்ன கவலையாக இருக்குண்டா, நான் அவர் சம்மந்தமான ஒரு ஒரு விழிப்புணர்வு மாதிரி எப்படி சொல்கிறது, இப்படிப்பட்ட ஒரு ஆளால் இன்றைக்கு இவ்வளோ முடியுதுண்டா நல்லா இருக்கிற நம்மளாலேயும் நல்லா சாதிக்க முடியும், ஏன் இவங்களாலே இவ்வளோ ரை பண்ணி வர முடியும் என்று சொல்லி சொன்னார். தன்னால் இயலாத கட்டத்தில் இருந்து கூட தன்னால் சாதிக்க முடியும்னு சொல்லி ரை பண்ணுறாங்களா எல்லாராலையும் முடியும், அதான் உண்மை.
ஓ
அப்போ இந்த டைமில் நீங்களும் உங்களோட முயற்சிகளை வந்து செய்யலாம்ன்றதை காட்டணும். அப்படின்றதுக்காக வந்து நான் அண்ணாவை பற்றி ஒரு டாக்குமெண்ட் மாதிரி ஒரு வீடியோ ஒன்று எடுக்கணும், நான் எல்லாம் சரியான வரும் அப்படின்ற மாதிரி நான் யோசிச்சேன். நிறைய நாள் நான் அதை சம்மந்தமாக காய்ச்சிருக்கேன். ஆனால் நிறைய பிரச்சனைகளால் வந்து அந்த வீடியோக்கள் எடுக்கலாம் போயிடுச்சு. அப்போ என்ன செய்யற, ஒன்றுமே வந்து செய்யலை. ஆனால் இன்றைக்கு உயிரோட இல்லை, இனி நினைச்சாலும் வந்து எடுக்கல. அவங்களோட ஃபேமிலியோட சம்மந்தப்பட்டு தான் கதைச்சு தான் எடுக்கணும். இதில் அண்ணால இது இல்லை. நானும் ஒரு நாள் இறக்கத்தான் போகிறேன், என்றைக்கு ஒரு நாள் போய் சேரத்தான் போகிறோம். இது இப்போ என்ன மிஸ்டேக் எப்படின்னு சொல்லி என்ன நடந்ததுன்னு சொல்லி தெரியல. ஹாஸ்பிட்டலில் இருந்தால் அப்போ வந்து ஆப்ரேஷன் தியேட்டருக்குள்ள போய் அப்படி இப்படி நடந்து நிறைய பிரச்சனைக்கு அப்புறமா வந்து நான் உயிரோட இல்லைன்ற செய்தி தான் வெளியில் வந்ததாம் அப்படின்னு மாதிரி சொன்னாங்க. வந்து நிறைய நாளாக ஹாஸ்பிட்டலே அட்மிட் ஆகி கொண்டு இருந்தவங்க வந்து நிறைய பேர் என்ன இந்த கோயில்களுக்கு போனாலும் சரி, ஹாஸ்பிட்டலுக்கு போனாலும் சரி, எவ்வளோ பேர் எவ்வளோ மனுஷர் பிரச்சனையோட போய் வந்து நிற்கிறாங்க, அந்த தண்டை பிரச்சனைக்கு தீர்வு கிடைக்காதான்னு சொல்லி.
ஓ ம்
அப்போ உண்மையிலே எல்லாரும் புரிஞ்சுக்கணும், எல்லாரும் மனுஷர் வாழ்க்கையும் வந்து பிரச்சனைகள் இருக்குது, இல்லாமல் இல்லை.
ம்
அந்த பிரச்சனைகளை வந்து எப்படி நம்ம சால்வ் பண்ணிட்டு அடுத்த அடுத்து போகலாம்ன்றது தான் வந்து யோசிக்கணும். உண்மையிலே ஒன்றே ஒன்று தான், பக்கத்தில் ரெண்டு காய்ச்சி கொண்டிருக்கிறோம். நம்ம இருந்தாலும் நாளைக்கு நாலு பேர் அன்பாக பேசணும்.
ம்
பிறக்கக்குள்ளே தனியாக பிறந்தாலும் இறக்கைக்குள்ளே வந்து அந்த இறப்புக்கு நிறைய பேர் வந்து நிற்கணும்னு சொல்லுவாங்க. அது உண்மை வந்து
வாழ்க்கையில் வந்து மக்கள் தான் தேவை. காசு பணம் இன்றைக்கு வரும், நாளைக்கு போகும். இப்படி அதாவது உங்களோட கிராமப்புறங்களையும் நிறைய பேர் இருப்பாங்க. என்ன இப்படி வருத்தங்களோட அதோட அவங்களுக்கு தேவையான உதவிகளை செய்யுங்க, உங்களால் முடிஞ்ச உதவிகளை செய்யுங்க, கண்டிப்பாக செய்யணும்.
கண்டிப்பாக
அதே மாதிரி அந்த அண்ணாவுக்கும் என்ன சொல்கிறது, இப்படி பல பேர் வந்து உதவி செய்திருந்தாலும் ரத்த தானம் கொடுத்திருந்தாலும் இன்றைக்கு அது அது கடவுள்ற சித்தமோ விதியோ தெரியலை, அவர் அவர் போய் சேர்ந்துட்டார். வையத்துள் வாழ்வாங்கு வாழ்வார் வானுரையும் தெய்வத்துள் வைக்கப்படும் இருக்கிறாங்க. அவர் இங்கிருந்து வாழ்ந்து மேலே போனாலும் அவருக்குரிய ஒரு மோட்சம் கிடைக்கணும்னு சொல்லி நம்மளும் கடவுளை வேண்டுவோம் கண்டிப்பாக.
கடவுளை கண்டிப்பாக நாங்களும் அன்னாட இறுதிக்கிரியைகளில் போய் கலந்து கொள்ள போகிறோம். அது சம்மந்தமான கிளிப்புகள் நாங்கள் ஆட் பண்ண அது வேறு காரணங்கள் இருக்குது, நாங்கள் அதில் இருந்து ஆட் பண்ணலை. உண்மையிலே அது எனக்கு வந்து பிடிக்கவும் இல்லை. ஆனால் உண்மையாக இன்றைக்கு இந்த இந்த செய்தியை கேட்டவர் வந்து டிப்ரெஷன் ஆகிடுது எனக்கு வந்து உண்மையிலே. என்னடாப்பா அப்படி நடந்துட்டோம்னு சொல்லி நான் நம்பலை. இப்போ கூட எனக்கு அது ஏனெண்டா உங்களோட தொடர்ச்சியாக வாட்ஸ்அப்பில் காய்ச்சி கொண்டு இருந்த ஒரு ஆள் வந்து இன்றைக்கு உயிரோட இல்லைண்டா எப்படி இருக்கும் அந்த அது உண்மையிலே யோசிக்க முடியாத ஒன்று தான். ஸோ அப்போ நான் கண்டிப்பாக என்ன செய்யறேன்னு தெரியாமல் தான் யோசிச்சு கொண்டு அதுக்கப்புறமா வந்து உண்மையிலே இதை ஒரு நிறைய பேருக்கு நாங்கள் சொல்லியிருந்தோம், அந்த பிளட் டொனேட் பண்ணியிருந்தோம் நாங்கள் அப்படின்னு சொல்லி. இதுக்கப்புறமா இது அவங்களுக்கும் போய் சேரட்டுமன்றதுக்காக வந்து நாங்கள் இதை பயிரோன் பண்ணி நாங்கள். இதுக்கப்புறமா தான் நாங்கள் போய் அன்னாட இறுதி கிரியையில் வந்து கலந்து கொள்ள போகிறோம். என்றைக்கோ பிறந்துட்டோம், இறக்கத்தான் போகிறோம், அது உண்மை. அது வரைக்கும் உங்களால் முடிஞ்ச உதவிகளை செஞ்சுட்டு போங்க. இப்போ இப்போயே எங்கள்கிட்ட முக்கியமாக சொல்ல போனால் எங்கள்கிட்ட அந்த இந்த பிரச்சனைகள் வந்தது தானே, இந்த என்ன சொல்கிறது, அந்த உதவி யூடியூபர்ஸ் மேலால் அப்படி இப்படி பிரச்சனைகள்னு சொல்லி. அப்போ அந்த டைம்லாம் எடுத்து மோட்டிவேட் பண்ண, தம்பி உன்னை பற்றி எனக்கு தெரியும் தம்பி, உங்களை பற்றி எனக்கு தெரியும் தம்பி, எப்படி இருந்தாலும் நீங்கள் எப்படி வேணாலும் ஓடி ஓடி செய்வீங்க தம்பி, நீங்கள் அவங்க கதைக்கிற கதையை விட்டுட்டு கதைப்பாங்க தானே ஆயிரம் பேர், நீங்கள் உங்களோட செய்யுங்கன்னு சொல்லி சொன்னவங்க. அதை தாண்டி அந்த பிளட் டொனேட் பண்ண அந்த வீடியோக்களே வந்து அடிச்சிருக்காங்க, ஏய் பொய் சொல்லாதீங்களா அப்படி இப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணியிருக்காங்க வந்து ஏன் பாருங்க என்னன்னு சொல்லி கஷ்டத்தின் மத்தியில் போய் பிளட் டொனேட் பண்ணிட்டு வந்து அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிடுறோம். அதுவும் வந்து எதுக்காக நாங்கள் அந்த பிளட் டொனேட் வீடியோ வந்து அப்லோட் பண்ணேன்னு சொல்லி சொன்னால், அடுத்த தரம் வந்து நாங்கள் வந்து அந்த பிளட் டொனேட் பண்ணுறதுக்கு ஆட்கள் தேவை. அதை தாண்டி வந்து அந்த டைமில் ஹாஸ்பிட்டல்லையும் வந்து நிறைய பேர் டொனேட் பண்ண நல்லா அப்படின்ற மாதிரி கேட்டிருந்ததுக்காக நாங்கள் அண்ணாவோட கட்சியில் நான் சொன்னேன், ஓகே நீங்கள் போடுங்க தம்பி அப்படின்ற மாதிரி வீடியோ சொன்னதுக்கப்புறமா தான் நாங்கள் அந்த வீடியோவும் பதிவேற்றம் செஞ்சிருந்தாங்க. அந்த வீடியோக்குள்ளே வந்துட்டு நிறைய பேர் என்ன இப்படி வீடியோ எடுத்து போடுறீங்க, சும்மா நடிக்காதீங்களா அப்படி இப்படின்லாம் அடிச்சிருந்தவங்க வந்து அதுக்குள்ள அண்ணாவே போய் கொமாண்ட் கூட ரிப்ளை பண்ணியிருந்தவர் வந்து அந்த ஸ்க்ரீன்ஷாட்டுகள்லாம் வந்து நான் உங்களுக்கு ஆட் பண்ணுறேன்,
மற்றது இன்னொரு விஷயம் தம்பி, நீங்கள் என்ற உயிரை காப்பாற்று தான் வந்த நீங்கள் நல்ல ஒரு விஷயத்துக்காக வீடியோ போட்டு நீங்கள் அப்படி இப்படியான ஆட்களுக்கு இப்படியான விஷயங்களுக்கு நான் வீடியோ தரணும் பண்ணாலும் நான் தருவேன், உங்களுக்கு பிரச்சனை இல்லை. ரெண்டு உயிரை தான் வந்து காப்பாற்றிட்டு போனவங்க ஏன் இப்படியெல்லாம் தேவையில்லாத கமெண்ட்ஸ் பண்ணுறீங்க? இது நாடகமும் இல்லை ஒன்றும் இல்லை. ரெண்டு உயிரை தான் வந்து காப்பாற்றிட்டு போனவங்க. நான் தான் போர்டில் இருக்கேன், எனக்கு தான் பிளட் கொடுத்தேன். அதான் தம்பி, நீங்கள் செய்கிற நல்லது ஒன்றும் ஒருவருக்கு முழங்குது இல்லை, கெட்டதும் செய்யலை எனக்கு தெரிஞ்சு. உண்மையில சும்மா தேவையில்லாம தெரியும் தானே. கொஞ்சம் ஒரு மனுஷன் முன்னேறி வந்தாங்கண்டா அவனை எப்படி கெடுக்கிறது, எப்படி குழி வெட்டுறது, அப்படி இப்படின்ட்டு நிறைய பேர் கிளம்பிடுவாங்க. அதான் பிரச்சனை. சைக்கிளில் போனோம் காரில் போனால் கஷ்டம், காரில் போனோம் பிளேனில் போனாலும் மக்களுக்கு கஷ்டம். அப்படியான நம்மளோட நாடு உண்மையில். ஆனால் நிறைய நல்ல உள்ளங்களும் இருக்குதான். அந்த உள்ளங்களால நான் வாழ்ந்து கொண்டிருக்கேன் உண்மையில். அதுதான் பிரச்சனை. அவங்களோட இது வந்து நாட்டுக்காக நான் நின்ற காரணம் மக்களுக்காக தான் நின்றன்றது அவங்களுக்கு விளங்குனதால எல்லாரும் ஓடி வந்து செய்கிறாங்க. நீங்கள் வந்ததுன்னா சந்தேகப்பட்டு வந்தேன் நான் உண்மையிலே.
நீங்கள் அதை பார்த்துருப்பீங்க. உண்மையிலே ஸோ பக்கத்தில் காய்ச்சி கொண்டிருக்கிறவங்க நாளைக்கு உயிரோடு இல்லை. அதான் இந்த உலகத்தில் இருக்கிறது. ஏன் பிறந்தோம் ஏன் வாழ்கிறோம்ன்றே தெரியாது உண்மையாக.
தெரியாம இருக்கு. எல்லா பக்கம் பிரச்சனை சண்டைகள் அதுகளும் வந்து கொண்டிருக்கு. அடுத்தது நான் இந்த இடத்துல கண்டிப்பாக சொல்ல வேண்டிய ஒரு விஷயம், உதிரம் கொடுக்குறவன் வந்து இறைவனுக்கு ஒப்பாக கருதப்படுறாங்க. அதாவது நம்ம செய்த பாவங்கள் எல்லாம் அறுக்கிறதுக்கு இப்போ நம்மளோட ரத்தம் நாளைக்கு இன்றைக்கு ஒரு ஆள் உடம்புல போய் வாழுதுன்னு சொல்லக்குள்ள அது நம்மளுக்கு அல்லது நம்மளோட குடும்பத்துக்கு நம்மளோட பிள்ளைகளுக்கு கண்டிப்பாக அது போய் கண்டிப்பாக அந்த புண்ணியம் சேரும். கண்டிப்பாக நீங்கள் வந்து ரத்த தானம் பண்ணுங்க. இப்போ சரி இப்போ இப்போ எங்களுக்கு பேட் கமெண்ட் பண்ணுறாங்கன்னு சொல்லலாம், இப்படிலாம் செய்கிறாங்க நீங்கள் போய் சொல்கிறீங்களேன்னு சொல்லி. சரி, நீங்கள் அப்படி ஃபோன் பண்ணுறாங்க எங்கிட்ட வர வேண்டாம், உங்கள் பிரதேசத்தில் இருக்கிற ஹாஸ்பிட்டல் வழியோ எங்கேயோ சரி போய் நீங்கள் இந்த ஹெல்ப்பை பண்ணுங்க. ஏன்டா உங்களால் வந்து நாலஞ்சு உயிர் வாழும் ஒரு நாளைக்கு, கண்டிப்பாக அந்த புண்ணியம் உங்களுக்கு வந்து சேரும்.
மற்றவங்க என்ன செய்யட்டும், நீங்கள் அவங்கள பற்றி புரளி செய்யாமல் நீங்கள் உங்களோட லைஃப்பில் முன்னேறதையும் அன்பு செலுத்துறதையும் பாருங்க. நான் அதான் நிறைய தடவை சொல்லியிருந்தேன் வந்து இப்போ நாங்கள் அவ்வளோ கெட்டவங்களாக இருக்கட்டுமே வச்சுக்கணும். இப்போ இவன் அவ்வளோ கெட்டவனாக இருந்தால் நானும் அவனுக்கும் கெட்ட வார்த்தை பயன்படுத்தி இவனை கெட்டதாக நான் பேசிக்கொண்டிருக்கின்றேன், நானும் ஒரு கெட்டவன் தான் உண்மையிலே. அதை எல்லாரும் ஏற்றுக்கொள்ளணும் வேணே. அதுக்காக தான் உண்மையிலே முடிஞ்ச ஒரு அன்பை செலுத்துக்கொன்றது. சரி, இன்றைக்கு வந்து உண்மையிலே அண்ணாவுக்கு ஆழ்ந்த இரங்கல்கள். அதை தாண்டி நாங்கள் இப்போ வேகமாக வந்து அண்ணாட இறுதிக்கிரையில் வந்து கலந்து கொள்ள போகிறோம். ஸோ உண்மையிலே இந்த வீடியோ நிறைய பேருக்கு வந்து மன கஷ்டத்தை ஏற்படுத்திக்கும்னு சொல்லி நான் நினைக்கிறேன். எல்லாரும் வந்து மன்னிச்சு கொள்ளுங்க. அண்ட் அதை தாண்டி வந்து அண்ணா வந்து இறைவனடி போய் சேரணும்னு சொல்லி நாங்களும் கடவுளை வந்து பிரார்த்திச்சு கொள்கிறோம். உண்மையாக ஒரு கவலை அண்ணாவை பற்றிய வீடியோ என்னால் முழுமையாக எடுத்து போடலாம் போயிட்டு உண்மையாக அவரை பற்றி உண்மையாக ஏன்டா நான் இப்போ ஒரு கதையாக சொல்லி கொண்டு இருந்தேன் வந்து அண்ணா அப்படி சரி படத்தை வழக்கில் அதில் அப்படி இமேஜிங் பண்ணி பாருங்க. ஒரு கட்டியில் படுத்து கிடந்து தன்னால் ஏழ யூரிங் வேறெல்லாம் வச்சிருக்கும். ஸோ முன்னுக்கு இப்படி கம்ப்யூட்டர் மேய்ச்சி இருக்கும். அந்த கம்ப்யூட்டர்லேருந்து அந்த அந்த வேலை செஞ்சு கொண்டு இருப்பேன்.
ம்.
அந்த இப்போ சீடியெல்லாம் அடித்தாலோ இல்லை இப்போ நம்ம போய் ஏதாச்சும் ஒன்று எடுத்து வந்தோம்னு சொல்லி சொன்னால் அதுக்கு எடுத்து கொடுக்குறதுக்கு வந்து அவங்களோட அம்மாக்களை கூப்பிட்டு அவங்க அம்மாக்களை வந்து அதை எடுத்து தருவாங்க. அந்த நிலைமையில் இருந்தவர் அண்ணா. அப்படி இருந்து கொண்டும் அந்த வேலையில் செஞ்சு கொண்டு இருந்தவர். அதை தாண்டியும் அந்த அந்த காலமெல்லாம் மறை போனதுக்கப்புறமா வந்து அந்த ஆட்டோ அமைச்சுக்கிற வண்டி வந்து ஓடி டேக்ஸி மாதிரி வந்து ஓடி அதில் இருந்து வருமானம் எடுத்து கொண்டு இருந்தவர் வந்து. ஸோ அப்படிப்பட்ட ஒரு உழைப்பாளி அவரை பற்றிய காணொலி நாங்கள் போடணும்னு நினைச்சிருந்தது வந்து உண்மையிலேயே முடியாமல் போயிட்டு இப்படி சொல்கிறத தாண்டி விஷுவலாக காட்டியிருந்தால் இன்னும் வந்து நீங்கள் வந்து வியந்திருப்பீங்க. ஸோ முடியாமல் போயிட்டு என்ன செய்கிற விடுவோம். அதுக்கு நிறைய நிறைய காரணங்கள் இருக்குது, நிறைய பிரச்சனைகள் இருக்குது. அதில் இருந்தால் நாங்கள் போடலை. இருந்தாலும் பிரச்சனை இல்லை. அண்ட் திரும்பவும் அண்ணா வந்து இறைவனடி சேரணும்னு சொல்லி கேட்டுக்கொண்டு நாங்கள் அந்த வீடியோவில் வந்து விடைபெறோமே. நன்றி, வணக்கம்.